ஸ்ரீவில்லிபுத்தூர் சாலியர் சமூக நலச் சங்கம் சென்னை 12வது ஆண்டு சாலிய விருந்து மற்றும் குடும்ப விழா 2024 கொண்டாட்டத்தின் தொகுப்பு. நம்முடைய சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் அனைவரும் எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருந்த 12வது ஆண்டு விழா நிகழ்ச்சி கடந்த ஞாயிறு பிப்ரவரி 4, 2024 அதிகாலை 7 மணிக்கு நம்மவர்களை கோயம்பேட்டில் இருந்து அசோக் நகர் மார்க்கமாக ஒரு பேருந்தும் போரூர் மார்க்கமாக மற்றொரு பேருந்தும் இரு வெவ்வேறு வழித்தடங்களில் இயக்கப்பட்ட பேருந்துகள் ஆங்காங்கே அவரவர் இருப்பிடத்திற்கு அருகாமையில் ஏற்றிக்கொண்டு காலை சுமார் 8:15க்கு சென்னை திருவான்மியூர் மருதீஸ்வரர் கோவில் அருகே சென்றடைந்தது. அங்கு காத்திருந்தவர்களை ஏற்றிக்கொண்டு இரண்டு பேருந்தும் கிழக்கு கடற்கரை சாலை பட்டிப்புலம் அருகில் அமைந்துள்ள சீரடி சாய்பாபா கோவிலை சுமார் 9 மணி அளவில் சென்றடைந்தது. காலை சிற்றுண்டி. இரண்டு பேருந்துகள் மற்றும் 4 சக்கர வாகனங்களில் வந்து சேர்ந்தவர்கள் அனைவருக்கும் ராஜலட்சுமி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் உரிமையாளர் திரு வே. செல்வராஜ் அவர்கள் வழங்கிய சிற்றுண்டி மற்றும் தேநீர் வழங்கப்பட்டது. குடும்ப விழாவில் கலந்து கொள்ள வந்தவர்கள் பார்வையிட்ட இடங்கள். காலை சிற்றுண்டியை முடித்துக் கொண்டு அனைவரும் பேருந்தில் ஏறி மாமல்லபுரத்தில் கடற்கரை ஓரத்தில் பல்லவ மன்னர்களால் அமைக்கப்பட்ட சிற்பங்களின் அழகை குடும்பத்தினரோடு சேர்ந்து கண்டு களிப்பதற்காக புறப்பட்டு சென்றனர். சிலர் சமீபத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்ற 108 திவ்ய தேசங்களில் 63வது திவ்ய தேசமான பெருமாள் கோவில் சென்று வந்தனர். மற்றும் மகாபலிபுரத்தில் அர்ஜுனன் தபசு, பஞ்சரதங்கள், மகிஷாசுரமர்த்தினி குகை, கிருஷ்ண மண்டபம், சிற்பக் கல்லூரி, வராக குகை, திறந்தவெளி அருங்காட்சியகம், மாமல்லபுரம் லைட் ஹவுஸ், கடல்சார் பாரம்பரிய அருங்காட்சியகம், சீஷல் அருங்காட்சியகம், கடற்கரை கோவில் போன்ற இடங்களை பலர் பார்வையிட்ட பின்பு சுமார் 1 மணி அளவில் பேருந்தில் ஏறி ஹோட்டல் குரு வளாகத்தை வந்தடைந்தனர். மதிய உணவு. விழாவில் கலந்து கொள்ள வந்தவர்கள் அனைவரையும் குழு குழு வசதி செய்யப்பட்ட ஹாலில் வரவேற்பு பானம் கொடுத்து வரவேற்கப்பட்டது. ஒரு சில நிமிட காத்திருப்புக்கு பின் வந்திருந்த அனைவருக்கும் அவரவர் விருப்பத்திற்கு ஏற்ப சூடான சுவையான சைவம் மற்றும் அசைவ உணவுகள் வழங்கப்பட்டது. விளையாட்டுப் போட்டிகள். மதிய உணவு இடைவேளைக்குப் பின் பெண்களுக்கான கோலப் போட்டியும், அதைத் தொடர்ந்து சிறுவர் சிறுமிகளுக்கான ஓவியப் போட்டியும், வண்ண வண்ண ரிப்பன்களை தங்களது இணையோடு சேர்ந்து இணைத்தல் போட்டியும் நடைபெற்றது. திருமதி மணிமேகலை முனியாண்டி, திருமதி பாரதி செல்வராஜ், திருமதி குஞ்சுமாடன் மற்றும் திருமதி மகாலட்சுமி செந்தில் ஆகியோர் முன் நின்று மேற்சொன்ன போட்டிகளை சிறப்பாக நடத்தி கொடுத்தார்கள். அதைத் தொடர்ந்து ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான இசைக்கேற்ற அமர்ந்த நிலையில் பந்தை கடத்துதல் போட்டியும் நடைபெற்றது.
சங்கத்தின் தலைவர் திரு ஆ. பழனிசாமி அவர்கள் இந்த போட்டியை முன் நின்று நடத்தினார். ஸ்ரீவில்லிபுத்தூரை பூர்வீகமாக கொண்டு தற்பொழுது பெங்களூரில் வேலை நிமித்தம் வசித்துக் கொண்டிருக்கும் திரு வேலுமணி அவர்கள் 12வது ஆண்டு விழாவில் கலந்து கொள்வதற்காகவே வந்திருந்து விடுகதைக்கான விடை காணுதல் போட்டியை திறம்பட நடத்தி கொடுத்தார். சரியான விடை கூறியவர்களுக்கு உடனடியாக பரிசு வழங்கி அவர்களை உற்சாகப்படுத்தியது சங்கம். மேற்சொன்ன நிகழ்ச்சியை தொடர்ந்து சென்னை மேற்கு மாம்பலத்தில் வசிக்கும் திருமதி அழகம்மாள் சுந்தரவேல், நமது சங்கத்தின் செயலாளர் திரு சி. பொன்னுச்சாமி அவர்களின் உடன் பிறந்த தங்கை, செயற்கை நுண்ணறிவு பற்றி விழாவில் கலந்து கொண்டவர்கள் முன்பாக உரை ஆற்றினார். அதன் பின் நம் சங்க தலைவர் திரு ஆ. பழனிசாமி தலைமை வகிக்க, பொருளாளர் திரு க. ஜோதிமணி சங்கத்தின் அழைப்பை ஏற்று சிறப்பு விருந்தினர்களாக வருகை தந்த தமிழ்நாடு சாலியர் மகாஜன சங்கத்தின் கிளை தலைவர் டாக்டர் திரு ப. விநாயகமூர்த்தி மற்றும் அகில இந்திய கூரை நாடு சாலியர் சங்க தலைவர் முனைவர் திரு கே. ஜி. பழனி ஆகியோரை முன்னிலை வகித்து பாராட்டு மற்றும் பரிசளிப்பு கூட்டம் நடைபெற்றது. தமிழ்தாய் வாழ்த்து. தமிழ்தாய் வாழ்த்துக்குப் பின் சங்கத்தின் அமைப்புச் செயலாளர் திரு ம. முனிராஜ் அவர்கள் வந்தவர்களை வரவேற்று பேசினார். சிறப்பு விருந்தினர்களின் உரை. தமிழ்நாடு சாலியர் மகாஜன சங்கத்தின் சென்னை கிளை தலைவர் டாக்டர் திரு ப. விநாயகமூர்த்தி அவர்கள் நமது சங்கத்தின் செயல்பாடுகள் குறித்து வாழ்த்தி பேசுகையில், ஒவ்வொரு ஆண்டும் தான் சபரிமலைக்கு செல்லும் போது ஆண்டு விழா நடப்பதாகவும், அதனால் தான் கலந்து கொள்ள முடியாத சூழல் ஏற்பட்டதாகவும், இந்த முறை பிப்ரவரி முதல் வாரத்தில் ஆண்டு விழா நடத்தப்பட்டதால் நமது கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு எதுவாக இருந்தாகவும் கூறி சங்கத்தின் செயல்பாடுகளை வெகுவாக பாராட்டினார். பின்னர் பேசிய அகில இந்திய கூரை நாடு சாலியர் சங்கத்தின் தலைவர் முனைவர் திரு கே. ஜி. பழனி அவர்கள் நம்மிடமிருந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டதாக கூறியது நம் அனைவருக்கும் பெருமை வாய்ந்ததாக இருந்தது. பாராட்டும் பரிசளிப்போம். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டவர்களுக்கும் கல்வி நிதியாக பிரதி மாதம் 1000 ரூபாய் வழங்கி வரும் திரு செந்தில் ஆண்டவர் அவர்களுக்கும், சங்கத்தின் ஆண்டு விழாவுக்காக ஒவ்வொரு வருடமும் மாதாந்திர காலண்டர் அச்சிடுவதற்கு பெங்களூரில் இருந்து உதவி கொண்டிருக்கும் திரு எம். அருணாச்சலம் அவர்களுக்கும், சங்கத்தின் சார்பில் மஞ்சப்பைக்கு நிதி உதவி வழங்கிய NA textiles உரிமையாளர் திரு சி. அழகராஜ் அவர்களுக்கும் பொன்னாடை போத்தி நினைவு பரிசும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. 12வது ஆண்டு விழா கொண்டாட்டத்தின் போது கலந்து கொண்டு தங்களது ஆண்டு சந்தாவை புதுப்பித்தவர்களுக்கும் புதிய உறுப்பினர்களாக சேர்ந்தவர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. விழாவில் கலந்து கொள்ள வந்திருந்தவர்கள் பெரும்பாலானோர் சங்கத்திற்கு நிதி உதவி வழங்கினார்கள்.
அவர்களுக்கும் சிலர் விழா நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கு ஆர்வம் இருந்தும் சூழ்நிலை காரணமாக தங்களால் கலந்து கொள்ள இயலாத நிலையிலும் சங்கத்தின் வளர்ச்சிக்கு நிதி உதவி வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் சங்கத்தின் சார்பில் நன்றி தெரிவிக்கப்பட்டது. இது மட்டுமின்றி விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பரிசு வழங்கி சிறப்பித்தது நமது சங்கம். மறைந்த தலைவருக்கு மௌன அஞ்சலி. தலைமை பொறுப்பில் இருந்த போதும் கூட தன்னுடைய கனிவான செயல்பாடுகளின் மூலம் அனைவரது நெஞ்சங்களிலும் நீங்காது நிறைந்திருக்கும் தெய்வ திருமா மாடசாமி அவர்களின் ஆன்மா சாந்தியடைய வேண்டி விழாவில் கலந்து கொண்ட அனைவரும் எழுந்து நின்று 2 நிமிடம் மெளன அஞ்சலி செலுத்தினார்கள். நன்றி உரை. 12வது ஆண்டு விழா கொண்டாட்டத்தின் இறுதி நிகழ்வாக சங்கத்தின் செயலாளர் திரு சி. பொன்னுச்சாமி அவர்கள் நன்றி உரை வழங்கினார். அதைத் தொடர்ந்து நாட்டுப்பண் பாடப்பட்டு விழா இனிதே நிறைவு பெற்றது. நாட்டுப்பண் பாடிய சிறுமியர்களுக்கும் சிறப்பு பரிசு வழங்கப்பட்டதை வந்திருந்த அனைவரும் வெகுவாக பாராட்டினார்கள் என்பது கூடுதல் சிறப்பு. விருந்தோம்பல். விழாவில் கலந்து கொண்டவர்கள் அனைவரையும் அவரவர் வந்திருந்த பேருந்துகளில் ஏற்றிக் கொண்டு செல்லும் வழியில் நீலாங்கரையில் பொறியாளர் திருமு. ராஜாமணி அவர்கள் ஏற்பாடு செய்திருந்த இரவு சிற்றுண்டி அனைவருக்கும் வழங்கப்பட்டு அவரவர் ஏறிய இடத்திலேயே இறக்கிவிடப்பட்டது. தொகுப்பு சி. பொன்னுச்சாமி, செயலாளர், ஸ்ரீவில்லிபுத்தூர் சாலியர் சமூக நலச் சங்கம், சென்னை 600116.
ஆ, இரு இரு, ட்ரையல் தான், ட்ரையல் தான். சரி, இப்போ இதுதான் ஆரம்பம். ஆரம்பிச்சிடலாமா? போடலாம் போடலாம். Right, right sir. Right right.
அதாவது திருமதி ஜோதிமணி அவர்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்னா, ஆண்களை விட பெண்கள் தான் போட்டியில கலந்து கூட போது ஆர்வம் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இதுல யார் ஜெயிக்க போறாங்கன்றது முக்கியம். அடுத்தது இப்போ போட்டி ஆரம்பிக்க போது போட்டியோட கண்டிஷன் என்ன அப்படின்னா, பால் வந்து உட்கார்ந்த இடத்துலயே பாஸ் பண்ணிக்கிட்டே வரணும்.